ஹலோ, ஆ சொல்லு ராணிக்கண்ணு. ஆ என்னம்மா பண்ணுற? சாப்பிட்டியா இல்லையா? என்ன ஃபோன் பண்ணுற? அம்மா உனக்கு தெரியாத மாதிரியே கேட்காத. நான் எதுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும் தானே? பிரியா இங்கே வந்து நாலு நாள் ஆச்சு. அவளை இன்னும் ஒரு வார்த்தை கூட நீங்கள் வாங்கன்னு கூப்பிடல. எனக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்கள் மூணு பேர் வந்து பிரியாவை வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகணும். அப்படின்னு உன் கூட பேசவே மாட்டேன். இவ்வளோ கேவலமான பொண்ணு எங்கள் குடும்பத்துக்கு வேணாம் சாமி. அவளை அங்கேயே வச்சுக்கோங்க. நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க உன் தம்பிக்கு. கல்யாணம் முடிஞ்சிட்டு எவன் எவன் கூடயோ பேசுகிறா. இவெல்லாம் ஒரு ஆளா நான் கேட்குறேன். இவெல்லாம் முத பொண்ணா? அம்மா அவள் தப்பாலாம் பேசியிருக்க மாட்டாம்மா. அவள் ஏதாவது வேற ஏதாவது கூட பேசியிருக்கலாம்ல. முத அவள் என்ன பேசுனான்னு முத கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ அவளை சண்டை போட்டிருக்கணும். பாவம் தானே அவ. அதெல்லாம் வேணாம் கண்ணு. எங்களுக்கு அந்த பொண்ணு வேணான்னா வேணாம். இதுக்கு மேலே குகன் கூட அவனை சேர்த்து வைக்கணும்னு நினைக்காத. உன் தம்பி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா அவனை சேர்த்து வைக்கணும்னு நினைக்காத. அப்படி கெட்டி குட்டிச்சவரா போட்டுன்னா அவளை கொண்டு வந்து இங்கே விடு. ஆனால் ஒன்று, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்க மாட்டோம். நாங்கள் செத்து கூட போயிடுவோம் அவள் வர்றதுக்கு. என்னம்மா இப்படிலாம் சொல்கிற? கல்யாணம் ஆன பொண்ணை போய் இப்படி சொன்னால் என்னம்மா அர்த்தம்? அவள் என்னைக்கா இருந்தாலும் அங்கே தானே வந்தாகணும். என்ன வேணாலும் பண்ணிக்கம்மா. அந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வர்றது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அவள் ஏற்கனவே கேரக்டர் எதுவுமே சரியில்லை. ஏற்கனவே வீட்டில் இருக்க வேலை எதுவுமே பார்க்காம இருந்தா. அப்போவே கோவமாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த பழக்கமும் இருக்கனால தான் அவளை கழட்டி விட்டோம். அம்மா அம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்கிறத கேளுமா. நம்ம எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசலாம். ஒன்றா உட்காந்து பேசுனா தீராத பிரச்சனை எதுவுமே கிடையாது. குகனும் பிரியாவுக்கு தாம்மா ஆசைப்படுவான். அவன் மனசை மாற்றாதீங்க. அவன் மனசு முழுக்க அவன் மட்டும்தான் இருப்பா. ப்ளீஸ்மா, நீங்கள் மூணு பேரும் கிளம்பி வந்து பிரியாவை கூட்டிகிட்டு போங்க. அவள் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறா. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்குவேன் கண்ணு. இந்த விஷயத்தை தவிர வேற என்ன வேணாலும் சொல்லு, அம்மா கேட்டுக்கிறேன். ஆனால் அந்த பொண்ணை மட்டும் இங்கே கூட்டிகிட்டு வந்து இவன் கூட வாழ வைக்கணும்னு நினைக்காத. எனக்கு அது சுத்தமாகவே பிடிக்கல. அவளை அங்கேயே வச்சுக்கோங்க. கொஞ்ச நாள்ல டைவர்ஸும் பண்ணிடுவோம். முழுசாக தலையை முழுகிருவேன். என்னடி ராணியா, அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்லிக்கிட்டு இருப்பா. குகனையும் பிரியாவையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அது இதுதானே சொல்லிக்கிட்டு இருக்கிறா. எனக்கு தெரியும் அவ அடுத்த ஸ்டெப்பு இவளை வச்சு தான் ஆரம்பிப்பான்னு. கொஞ்சமாச்சும் தம்பி வாழ்க்கையை பற்றி கவலை இருக்கா? அவ கொழுந்தியா வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறா. தம்பி வாழ்க்கை சீரழிஞ்சு கிடக்குது, அதை நினைக்க மாட்டேங்கிறா பாரு. அவ பண்ண விஷயத்தெல்லாம் அவகிட்ட சொன்னாலும் அவ நம்ப மாட்டேங்கிறா. என்னதான் பண்ண? ஆமாத்த, அங்கே இருக்கவங்க எல்லாரும் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல். அவன் வீட்டுக்கு ஃபோன் போட்டு பேசு, குகனை கொண்டு வந்து சேர்த்து வைக்கலாம் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க போல். அதனால தான் இவ இவ்வளோ ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்ணுறா. அவளை அதோட தலை முழுகிருங்க, திருப்பியெல்லாம் கூப்பிடாதீங்க. நம்ம அண்ணன் கிளி இருக்கால, அவளை வர சொல்லு. அவள் நல்லா கிளி மாதிரி இருப்பா. அவளை குகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா குகனோட வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். நான் அப்பவே சொன்னேன் இவளை சேர்க்காதீங்க சேர்க்காதீங்கன்னு. சரிங்கத்த, நான் இப்போவே அவளுக்கு ஃபோன் போட்டு வர சொல்கிறேன். குகனையும் அவளையும் சேர்த்து வச்சிருவோம்.